வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம தேசிய கொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய கொடியில் உள்ள 24 ஆரங்கள் கோடுகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
தேசிய கொடி. தேசிய கொடி நம்முடைய மாபெரும் கௌரவம். அதனால தான் அதை காக்க உயிர் விட்டார் நம்முடைய திருப்பூர் குமரன். தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்களி வெங்கையா. இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தேசிய கொடியில் உள்ள காவி நிறம் பலத்தையும் தைரியத்தையும் குறிக்கும். வெண்மை நிறம் உண்மை மற்றும் அமைதியை குறிக்கும். பச்சை நிறம் வளர்ச்சி, பசுமை மற்றும் நம்ம விவசாய செழிப்பை குறிக்கும். நடுவில் 24 ஆரங்களை கொண்டு இடம்பெற்றுள்ள அசோக சக்கரம் கடல் மற்றும் மேகத்தின் நிறத்தை குறிக்கும் வகையிலும், குறிப்பா தர்மம் காக்கப்படணும் அப்படின்ற நிலைப்பாட்டிலும் அமைந்ததுதான். இன்னைக்கு நான் கோலம் போடும்போது கூட 24 கோடு இருக்கான்னு எண்ணி பார்த்து தான் போட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த கோடுகளை பற்றி தான். தேசிய கொடியில் உள்ள 24 ஆரங்கள் அசோகர் பரப்பிய 24 தர்மங்களை தான் குறிக்குது. அது என்னென்னு ஒன்று ஒன்றா வரிசையாக சொல்கிறேன். 1. அகிம்சை, உயிர்களுக்கு இன்னா செய்யாமை. 2. அப்பந்தா அப்படின்னா சிக்கனம். 3. அபிசக்தி, பயபக்தி. 4. அபசினவம், மானமுடைமை. 5. உற்சகா, உற்சாகம். 6. கிருதஜ்ஞாதா, செய்நன்றி அறிதல். 7. சத்தியம், உள்ளத்தால் உண்மை, சொல்லால் உண்மை, செயலால் உண்மையை போற்றுதல். 8. சமயப்பொறை, மாற்று மத கருத்துகளையும் மதிக்கிறது. 9. சாதுதா, நல்லவனாய் இருக்கிறது. 10. சாமியமா, புலனடக்கம். 11. சாத்வம், நன்மை தரும் செயல்களை செய்யறது. 12. சிரம சேவிதம், கடின உழைப்பு. 13. சுஷ்ருதா, சரீர சகாயம், அதாவது உடல் நோயை தீர்க்கிறது. 14. சௌசம், உடல் தூய்மை. 15. தயை, இரக்க குணம். 16. தானம், வறியோர்க்கு வழங்கல். 17. தம்மதானம், தர்மத்தை பரப்புதல். 18. தம்ம விஜயம், அறத்தின் வழி பெரும் வெற்றி. 19. தர்மதா மதா, அறம் செய்வதில் ஆர்வம். 20. திருத பக்திதா, மாறாத அன்புள்ளம். 21. பயம், எது மேலனா பாவம் செய்வதில் பயம் கொள்றது. 22. பரீட்சா, தன்னம்பிக்கை. 23. பாவசுத்தி, எண்ண தூய்மை. 24. மார்த்தவம், அருளுடைமை.
இந்த 24ஐயும் பின்பற்ற முடியாட்டியும் சிலவற்றையாவது பின்பற்றி வாழ்க்கையில முன்னேறுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு அறிவிப்பா வரும், அதாவது நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழ் வார்த்தைக்கு ஆங்கில விளக்கம் கொடுத்துட்ருக்கேன். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம், வாழ்க வளமுடன்.